சூரியனை கண்ட பனித்துளி போல இவரெல்லாம் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் சீமான் களத்தில் என்ன பேசுகிறாருங்கிறத பார்க்கும்போது தெள்ள தெளிவாக மக்களுக்கு தெரியும். உறுதியாக சொல்கிறேன், சுத்த வீரனா நாலு கட்சியையும் எதிர்த்து அடித்து தான் சீமான் நிற்பாருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. ஐயா ஆதவ் அர்ஜுன் ஐயா, உங்களுக்கு இது தெரியுமா? ஆதவ் அர்ஜுன் ஐயா ஏசி ரூம்ல இருந்து அரசியல் பண்ணிடலாம், பணத்தை வச்சுட்டு அரசியல் பண்ணலாம் தான் நடக்குமா ஐயா? அவங்க இஷ்டம் போல நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் பேசினா நடக்குமா ஐயா? சுனில் கனகூலு மர்ம மனிதராக இருந்து பிகைண்ட்ல இருந்து நடந்தா இது நடக்குமா ஐயா? களம் ஐயா களம், களத்துல ஜான் ஆரோக்கியசாமி ஐயா களத்துக்கு வராத விஜய பலகீனப்படுத்திட்டீங்களா ஐயா ஜான் ஆரோக்கியசாமி ஐயா. தமிழுக்காக சீமான் தான் நிற்கிறாரு. புரட்சி தமிழர் சத்யராஜுக்கு டைட்டில் எடப்பாடி பழனிசாமி நிற்கல. சீமான் இதுல வந்து சளைக்காம இருபது சதவீதம் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் அநீதின்னு அண்ணா யூனிவர்சிட்டி இது மற்ற மனோன்மணி சுந்தரா யூனிவர்சிட்டி எல்லா டீட்டெயிலையும் வச்சு அந்த இதை பேசுவாப்பில். சீமானுக்கு நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, ஓட்டு போட்டால் போடு, போடலைன்னா போ, நான் நாட்டுக்கானவன், உனக்கான இது, இது உனக்கு பாதிப்பு, அதை நான் கேட்காம யார் கேட்பா? காங்கிரஸ் கேட்க மாட்டான், பாஜக கேட்க மாட்டான், அதிமுக கேட்க மாட்டான், சீமான் தான் கேட்பான்னு சீமான் மற்ற கட்சிகள்லேருந்து மாறுபட்டு எதுலெல்லாம் நிற்கிறாரோ அதெல்லாம் முன்னிறுத்தி தமிழக மக்கள் மத்தியில் கொண்டு போவார். சீமானுக்கு அதில் மெரிட்டு நின்னதுதான் மெரிட்டு. கமலஹாசன் தினகரன் நிற்காம போய் பலகீனம் அடைஞ்ச சூழ்நிலை தான் ஒரு சதவீதத்தில் இருந்த சீமான் எட்டு சதவீதம் வந்தார். நின்னாயா போல்டாங்கிறதான் சீமானுக்கு மெரிட்டு. இது உண்மை. எந்த அரசியல் விமர்சகர் இதை மறுத்து சொல்ல முடியும்? நாக்கு மேலே பல்ல போட்டு ஒரு அரசியல் விமர்சகர் சீமான் போல்டா நின்னாப்புல அதுதான் மெரிட்டு, போல்டா நிற்காத தினகரனும் கமலஹாசனும் பலகீனம் அடைஞ்சான்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்றதை இல்லைன்னு எவராவது முகம் காட்டி மறுத்து சொல்லிட முடியுமா? முடியாதியா. ஆனால் அதான் உண்மை. அதைத்தான் நான் ஆணித்தரமாக சொல்றேன்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கும் தம்பி.
சார், டெக்கான் கார்னிக்கல் எனக்கூடிய ஆங்கில செய்தித்தாளில் வந்து சீமான் அவர்களின் N T K entry all set to make bypoll campaign ரேன்கோரஸ்ன்ற தலைப்பில் வந்து ஒரு முகப்பு பக்கத்தில் வந்திருக்கு. இருமுனை போட்டி வந்து பயங்கர தீயாக பரவிட்டு வருதுன்ற மாதிரி அது மீன் பண்ணுது, வெறித்தனமாக போயிட்டு இருக்குன்ற மாதிரி மீன் பண்ணுது. இந்த மாதிரி ஆங்கில ஊடகங்கள், நேஷனல் மீடியாக்கள்லாம் வந்து சீமான் அவர்களுக்கு வந்து ஆதரவாக செய்திகள் வெளியிடுவது இந்த களத்தில் எந்த அளவுக்கு சார் அவருக்கு சாதகமாக அமையுது?
மிகப்பெரிய சாதகமாக அமையும். அரசியல் களத்தில் சீமான் தான் இருக்கிறார். பரந்தூர் களத்து களத்தில் இந்த அரசியல் களத்துக்குள்ள சீமான் தீயா நிற்கும் போது அதை தினத்தந்தி, தினமலர் போன்ற பத்திரிகைகளை வச்சு திசை திருப்பதுக்கு ஒரு காமெடி ஆட்டத்தை தான் விஜய் பரந்தூரில் போய் நிற்கிறார். பரந்தூர் இது வந்து எப்போவே இருக்கிறது, எப்போவே போயிருக்கலாம். ஸோ இன்றைக்கி அரசியல் களம் களத்துக்குள்ளே ரியல் பொலிட்டிக்ஸில் வர முடியாமல் ஒரு டம்மி அரசியல், ஒரு விளம்பர அரசியலை வந்து செய்துட்டு இருக்காப்புல. நிஜ அரசியலை, மக்கள் அரசியலை மக்களுக்காக நின்று பண்ணுறது சீமான் தாங்கிறது தான் டெக்கான் கிரானிக்கல் வந்து இன்றைக்கி தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. இதை மற்ற பத்திரிகைகளும் எழுதி தான் தீரணும். ஏன்னா மக்கள் இதை தான் விரும்புகிறாங்க, ரியல் பொலிட்டிக்ஸ் என்னங்கிறதான் பார்க்குறாங்க. இன்னைக்கு ஈரோடு கிழக்கு களத்தை மய மையப்படுத்தி மதிவேந்தன் முந்தானத்து அவருக்கு அறிக்கை வந்திருந்தது. இன்னைக்கு காலையில் தினத்தந்தி பத்திரிகையில் மு க ஸ்டாலின் அறிக்கை வந்திருக்கு. அருந்ததியர் சமூக மக்களுக்கு திமுக கழகம் செய்த நன்மைகள் பெருசாக வந்துட்டு இருக்கு. அந்த நன்மைகள்ங்கிறது திமுக கழக தலைவர் கலைஞர் கருணாநிதி தான் அருந்ததியர் உள்ஒதுக்கீடை கொண்டு வந்தார். அதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாதுன்னு அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மையார் சொன்னார். அதையும் மதிவேந்தன் இப்போ பேசுகிறாரு. இன்னைக்கு மு க ஸ்டாலினே அந்த அறிக்கையை வெளியிட்டு எல்லா பத்திரிகைகளையும் தெளிவாக வந்திருக்குது. அருந்ததியர் சமூக மக்கள் வளர்ச்சியில் எல்லா இதுலேயுமே வந்து அவங்களுக்கு கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு இதிலெல்லாம் வந்து கலைஞரால் கிடைத்த நன்மைகள், திமுக கழகத்தால் கிடைத்த நன்மைகளை அவங்க ஹைலைட் பண்ணுறாங்க. இது ஈரோடு கிழக்குக்கு மட்டும் நினச்சி எடப்பாடி பழனிசாமி ஏமாந்துட்டார். இது ஈரோடு கிழக்குக்கு மட்டும் திமுக கழகம் பண்ணலை. இதை என்டையர் கொங்கு பல்ட்டு, ஏன் என்டையர் தமிழ்நாடு முழுக்க உள்ள அருந்ததியர் சமூக மக்களுக்காக பண்ணுறாங்க. அப்படியே கலைஞர் திமுக கலைஞர் கொடுத்ததை அன்னைக்கு கலைஞருக்கு பெரிய லாபம் அன்னைக்கு கிடைக்கலனாலும் இன்னைக்கு மு க ஸ்டாலினுக்கு அந்த சமூக மக்கள் விழிப்புணர்ச்சி அடைஞ்சு தங்கள் பலனை உணர் உணர்ந்து க ஸ்டாலினுக்காக கன்சால்டேட் ஆகுது இன்னைக்கு. அதை ஸ்டாலின் தெள்ள தெளிவாக ஈரோடு கிழக்கு மட்டுமில்லை, கொங்கு மண்டலம் மட்டுமில்லை, என்டையர் தமிழ்நாடே அருந்ததியர் மக்களை வந்து தனக்கு சாதகமாக சூப்பராக கம் கன்சால்டேட் பண்ணுறாரு. வலமும் போகாமல் இடமும் போகாமல் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா எடுத்த நிலைப்பாட்டிலையும் இல்லாமல் அதற்கு மாறான நிலைப்பாட்டையும் எடுத்து அதில் அருந்ததியர்கள் ஓட்டும் வராமல் அதையும் இழந்து திமுக கழகத்துக்கு கிட்ட அருந்ததியர் ஓட்டை இழக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அடுத்தபடியாக பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டையும் நாம் தமிழர் சீமான்ட்டையும் இழக்கிறாரு. சீமான் பாருங்க களத்துக்குள்ளே வருவார். நாம் பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுக்கணும், இது naam tamilar ஆட்சியில் தான் வர முடியும், உங்கள் பிள்ளை சீமான் ஆட்சிக்கு வந்து இதை உயர்த்தி கொடுப்பேன், நீங்கள் யாரும் கொடுக்க மாட்டீங்கிற மாதிரி மற்றவங்களை குற்றச்சாட்டு வச்சு பறையர் தேவேந்திர குல வேளாளர்களோட ஆஸ்பிரேஷன், எண்ணம், எதிர்பார்ப்பு, ஏக்கம், அவங்க அந்த சமூகம் உணர்றது, புள்ளி விவரங்களை வச்சு இவர் சேக்கு தமிழரசன் போன்ற பல பறையர் சமூக மக்கள் வந்து பேசக்கூடிய உணர்வு அப்படி பேசுவாங்க. இதில் நாலு பேர் எடப்பாடி கூட நாளைக்கு போனாலும் அவங்க நிலைப்பாடு தவறு, சீமான் தான் நமக்காக பேசுகிறாரு, எடப்பாடி அருந்ததியர்களுக்காக பேசி அந்த வாக்கு எப்படி போகும்னா பத்து சதவீதம் கொடுத்த மோடிக்கு தான் அந்த வாக்கு வந்து அப்பர் காஸ்ட் ஓட்டு வந்து பிராமின், ஹயஸ்தா, ராஜ்புட்டு, பூமிகார், பட்டேல், இந்த மாதிரி so called upper caste votes வந்து தென் ஜெய்ஸ்வால், ஒரு சில இடங்களில் உள்ள பண்டாரிகள், நாயர், இந்த மாதிரி அப்பர் காஸ்ட் ஓட்டு வந்து பத் இங்கே தமிழ்நாட்டில் நாட்டுக்கோட்டை செட்டியார், பிராமணர்கள், இவங்க வந்து மோடிக்கு தான் போட்டாங்களே தவிர அதை அதை எது உடனே ஆதரித்த ராகுல் காந்தி அவங்க கைவிட்டுட்டாங்க, ஏற்றுக்கல. இத்தனைக்கும் ராகுல் காந்தி தன்னை தத்திராத்த கோத்திர கவுல் பிராமணர்கள்னு சொல்லியும் அதை ஏற்றுக்கல. இன்னைக்கு வந்து ரெட்டலையை வச்சு அருந்ததியர்கள் ஓட்டு கிடைக்கும்னா அந்த காலமெல்லாம் இல்லை. ரெட்டலை அருந்ததியர்கள் வந்து கையை வெட்டினாலும் ரெட்டலைக்கு தான் போடுவாங்கங்கிறது அந்த காலகட்டத்தை பத்தொம்போதுலேயே அருந்ததியர்கள் கிழிச்சு எரிஞ்சிட்டு எடப்பாடி கையில் இருக்கக்கூடிய ரெட்டலைலாம் எங்களுக்கு நத்திங்னு போயிட்டாங்க. இது சிபி சண்முகத்துக்கு தெரியல, கே பி முனுசாமிக்கு தெரியல, இவர் வீரமணிக்கு தெரியல, தென் அன்பழகனுக்கு தெரியலை, மற்ற ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்களை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காண்டாம். தங்கமணிக்கு தெரியலை, வேலுமணிக்கு தெரியலை, எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு தெரியலை, தென் ஹெல்த் விஜயபாஸ்கருக்கு தெரியல, செங்கோட்டையனுக்கு தெரியலை. அவங்க வந்து பத்தொம்போதுலேயே அதை பிரித்து போட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களோட விழிப்புணர்ச்சி, அவங்களுடைய அவேர்னஸ் ரொம்ப அதிகம். கண்டிப்பாக சீமானை காட்டி திமுக கழகம் ஈரோடு கிழக்கில் அவ்வளவு பதினஞ்சு சதவீதம் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு பூத்துகளையும் அருந்ததியர் ஓட்டை பக்காவாக கன்சால்டேட் பண்ணிடுவாங்க. கழிஞ்ச இதுலையாவது கொஞ்சம் ரெட்டலைக்கு விழுந்தது, கொஞ்சம் ஓரளவு ரெட்டலைக்கு விழுந்தது கழிஞ்ச மக்களவை தேர்தல். ஏன்னா எல்முருகன் இருந்தார், இவர் பாஜக ஆதரவு கொடுத்தாங்க. இந்த சப் கேட்டகரைசேஷனுக்கு மடியாவுக்கெல்லாம் பாஜகவும் ஆதரவு இருந்தார். எடப்பாடிக்கும் அங்கே கொஞ்சம் விழுந்தது. இந்த தடவை எடப்பாடிக்கு விழுந்த அருந்ததியர்கள் ஓட்டம் கம்ப்ளீட்டாக வந்து திமுக போகும். அது ஈரோடு கிழக்கில் மட்டும் ஸ்டாலின் நிறுத்த மாட்டார். கலைஞர் மாதிரிப்பட்ட பொலிட்டிஷியன் இல்லை. கலைஞரோட சுரூடாக நுணுக்கமாக இன்னைக்கு என்ன நடக்குது, பிரசாந்த் கிஷோரை பயன்படுத்தி எப்படி மேலே ஏறி போக முடியும், சுனில் கனகூலை பயன்படுத்தி எப்படி ஏறி போக முடியும், ராபின் சர்மாவை பயன்படுத்தி எப்படி ஏறி போக முடியும், ஜான் ஆரோக்கியசாமியை பயன்படுத்தி எப்படி யார் ஏறி போக முடியும், ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய கருத்தில் நமக்கு சாதகமாக எடுத்து, ரவீந்திரன் துரைசாமி நாலு கருத்து சொல்லுவான், அதில் நமக்கு சாதகமாக ரவீந்திரன் துரைசாமி சொல்லக்கூடிய கருத்தை எடுத்து நாம எப்படி மேலே ஏறி போக முடியும்னு ரொம்ப நுணுக்கமான ஒரு அரசியல்வாதி மு க Stalin. Endurance is a virtue in politician, பொறுமையாக இருந்து களமாடக்கூடிய ஒரு அவர். இன்னைக்கு அருந்ததியர் இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்காருன்னா தமிழகம் முழுவதும் அருந்ததியர்களை கன்சால்டேட் பண்ணதுக்கு பார்க்குறாரு. அது பத்து சதவீதம் மோடி அப்பர் காஸ்ட் கொடுத்து அப்பர் காஸ்ட் ஓட்டு கன்சால்டேட் ஆன மாதிரி இன்றைய தினம் விழிப்புணர்ச்சி உள்ள அருந்ததிய மக்கள், அருந்ததியர் அமைப்புகள் எல்லாம் வந்து மு க ஸ்டாலினுக்கு தான் ஆதரவு கொடுக்காங்க. எடப்பாடிக்கு ஏதோ ஒன்று ரெண்டு அமைப்புகள் வந்து சேலத்தில் போய் பார்த்தாங்க, எடப்பாடி சட்ட போராட்டம் நடத்தினார், அந்த இதுக்கு நின்னாருங்கிறதெல்லாம் ஒன்று ரெண்டு அமைப்புகள் பார்த்தாலும் கூட பை அண்ட் லார்ஜ் வந்து அவங்க அவங்க வந்து திமுக தான் ஆதரவு கொடுக்காங்க. அதியமான், இன்னும் நிறைய பேர், வள்ளுவன், திருவள்ளுவனா நாகை திருவள்ளுவன், நிறைய சகோதரர்கள் வந்து அந்த ஆதரவு கொடுக்குறாங்க.
ஆ
அது தெளிவாக வந்து த என்டையர் தமிழ்நாட்டுக்கான, குறிப்பாக கொங்கு மண்டலத்துக்கான கன்சால்டேஷன் ஆட்டு இதை பண்ணி பார்ப்பல. ஆனால் சீமான் வந்து இதற்கு எதிர்வினை ஆற்றுவார். சீமான் எதிர்வினை எப்படி ஆற்றுவார்னா, நீ எப்படி ஒரு உடஞ்ச தட்டில் நாலு நலிஞ்ச பருக்கையை வச்சு என் மக்கள் பறையர்களும் தேவேந்திர குல வேளாளர்களும் சாப்பிட்டுட்டு இருக்காப்புல, அப்படி இருக்கும்போது என் மக்களுக்கு சாப்பாட்டை எடுத்து நீ கொடுத்தது எப்படி நியாயம்? கொடுத்துருக்கலாம், பொதுவில் இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும், ஓப்பன்ல இருந்து எடுத்து கொடுத்துருக்கணும். என் மக்கள்கிட்ட இருந்து எப்படி எடுத்து கொடுக்கலாம்? பத்து சதவீதம் ஓப்பன்ல இருந்தானே எடுத்து கொடுத்தாங்க. அதே மாதிரி இதுவும் அருந்ததியர் உள்ஒதுக்கீடும் ஓப்பன்ல இருந்து கொடுத்துருக்கணும்னு அவர் ஒரு வாதத்தை வைப்பார். சரி தவறுங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சம், அது அவங்கவுங்க வாத பிரதிவாதங்களை வச்சுக்கலாம். பட் சீமான் என்ன சொல்வாருன்னா, பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் நான் மட்டும்தான் அங்கே நிற்கிறேன், வேற யாரும் நிற்கல. பாஜக முடிவு என்னன்னு கேட்பார். இதில் பாஜகவும் அருந்ததியர் மக்களோட உள்ஒதுக்கீடு தேவைன்னு தான் கலைஞரோட இதுக்கு பாசிட்டிவாக தான் அதை கொடுத்துருக்காங்க. மடிகா மக்களுக்கு மோடி கொடுத்த அசூரன்ஸு தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகாவில் இருக்குது. அந்த மக்கள் வாக்கு வந்து மோடிக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ சப் கேட்டகரைசேஷனை தான் பிஜேபி விரும்புகிறாங்க. கடையில் கடை கடையருக்கு சமூக நீதின்னு பாஜக போகிறாங்க. அப்போ பாஜக நிலைப்பாடும் அதிமுக நிலைப்பாடும் திமுக நிலைப்பாடும் ஒன்று. அப்போ திமுக நிலைப்பாடு தான் திமுக கூட்டணி கட்சிகள் நிலைப்பாடு. அல்லது நிலைப்பாடு வேறவாக திருமாவளவன் ரவிக்குமாருக்கு இருந்தாலும் பேச முடியாது. திருமாவளவன், ரவிக்குமார், வன்னியரசு போன்ற சகோதரர்களுக்கு இதில் நிலைப்பாடு வேற இருந்தாலும் அவங்க திமுக கூட்டணி முக்கியம்னு திமுக கூட்டணி அந்த பாதையில் தான் போவாங்க. அல்லது அருந்ததியர்களுக்கு கொடுக்கறத சீமான் எதுக்கிறத இனவாதம் அப்படி ஏதாவது ஒரு இதை ஒரு சிலர் பேசலாம். சீமான் இதில் வந்து சளைக்காம இருபது சதவீதம் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் அநீதின்னு அண்ணா யூனிவர்சிட்டி இது மற்ற மனோன்மணி சுந்தரா யூனிவர்சிட்டி எல்லா டீட்டெயிலையும் வச்சு அந்த இதை பேசுவாப்பில். சீமானுக்கு நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, ஓட்டு போட்டால் போடு, போடலைன்னா போ, நான் நாட்டுக்கானவன், உனக்கான இது, இது உனக்கு பாதிப்பு, அதை நான் கேட்காம யார் கேட்பா? காங்கிரஸ் கேட்க மாட்டான், பாஜக கேட்க மாட்டான், அதிமுக கேட்க மாட்டான், சீமான் தான் கேட்பான்னு சீமான் மற்ற கட்சிகள்லேருந்து மாறுபட்டு எதுலெல்லாம் நிற்கிறாரோ அதெல்லாம் முன்னிறுத்தி தமிழக மக்கள் மத்தியில் கொண்டு போவார். இலவசங்கள் கூடாது, நாட்டுக்கு கேடுங்கிறத சீமானுக்கு ஒரு கருத்து. இன்னைக்கு இலவசத்தில் பலன் அடைகிறது அன்னைக்கு எம்ஜிஆர் பலன் அடைஞ்சார், அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் பலன் அடைஞ்சாங்க. இன்னைக்கு இலவச வாக்குகளில் பலன் அடைகிறது எம்ஜிஆர் ஜெயலலிதா வரிசையில் மு க ஸ்டாலின் தான் இலவச பஸ் பயணம், அந்த பெண்கள் மகளிர் உரிமை தொகை அவர் சென்டிமெண்டா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்லாம் சொல்லி எடுத்து அதை பண்ணுறாரு. அப்போ சீமான் என்ன கருத்தை சொல்லுவார்? இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறத சொல்லுவார். இலவசங்கள் வந்து பல மாநிலங்களில் இன்னைக்கு ததிகுணத்துவம் போடுது, தள்ளாடுது, ஃபிசில்ட் அவுட் ஆகுது, நிதி பற்றாக்குறையிலால் மற்ற மாநிலங்கள் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. சீமான் அதை ஹைலைட் பண்ணி நான் வந்து என் மக்களோட பொருளாதார வளர்ச்சிக்கும் அவங்களோட சுயமரியாதை கூடிய நியாயமான அனைத்து வசதிகளும் கிடைத்த வாழ்வுக்காக அவங்கள நான் எம்பவர் பண்ணுவேன். ஆடு மாடு மேய்க்கிறது அரசு அரசு பணி, இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து மீனை மீனை கொடுக்குறதோட மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கறது மேலுன்னு சொல்ல அந்த பழமொழிக்கு தக்கன மற்றவங்கெல்லாம் இலவசத்தை நோக்கின்னு ஓடுறாங்க. நான் வந்து என் மக்களின் சுயமரியாதை, என் மக்களின் அன்றாட அன்றாட வருமானத்தை உயர்த்துறது, இந்த மாதிரி என் மக்களுக்காக நான் சிந்திக்கக்கூடியவன்னு அந்த பாணிக்குள்ளே போவார். இதுலேயும் எடப்பாடி பழனிசாமியும் அடிப்பார். எடப்பாடி பழனிசாமியும் இலவசத்துக்கான ஆள் தான். தங்கமணி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குன்னு சொல்கிறார் இல்லையா? சும்மா ஒரு தேர்தல் அறிக்கையில் சொல்லணும், இப்போவே போட்டு பண்ணா அப்போ ஸ்டாலின் கொடுக்குற அந்த பணம் வந்து அதிமுகவை ரேட்டில்டு ரேட்டில்டு ஆகி சும்மா சொல்கிறாங்க. சீமான் திமுக அதிமுக இந்த ரெண்டுக்கும் மாற்றா இலவசங்களுக்கு எதிராக இலவசங்கள் என் மக்களை வந்து பின்னடைவு அடைய செய்துட்டுன்னு அப்படி ஒரு அவரோட கருத்தை அந்த இடத்துக்குள்ள முன்வைப்பார். நீங்கள் வண்ணார் நாவிதர் குயவர் போயர் ஒட்டர் போன்ற சமூகங்களுக்கெல்லாம் நான் டிக்கெட் கொடுக்குறேங்கிறத அவர் சொல்கிறார். குயவர் சமூகத்துக்கு தான் நார்வேலில் டவுனில் டிக்கெட் கொடுத்துருக்காரு, நார்வேல் நகர தொகுதியில். இந்த மாதிரி ஏற்கனவே வண்ணார் நாவிதருக்கெல்லாம் டிக்கெட் கொடுத்துருக்காரு. நான் தான் உண்மையான சமூக நீதி இந்த இடத்துக்குள்ளே அவர் அதை முன்னெடுத்து போவார். பாஜகவையும் கடுமையாக எதிர்ப்பார். பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்பார். இந்த இடம்தான் நிறைய அரசியல் விமர்சகர்கள் வந்து சீமான பிஜேபிக்கு ஆளு பிஜேபி ஆளுன்னு சொல்கிறான்ல, அது சொல்ல அப்படி சொல்ல விட்டுக்கிட்டு நீ எல்லாம் அப்படி சொல்லி முடிச்சிரு, முடிச்சுக்கிட்டு எல்லாம் முடிச்ச பிறகு அவர் தேர்தல் களத்தில் வந்து கேட்பார், பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லை, இது அந்த இந்த தமிழை சீமான் தானே இதை கேட்குறான், வேற யார் கேட்குறாங்கன்னு கேட்பாப்புல. ஒரு ஆங்கர் நெறியாளர் சொன்னார், வெங்கடேசன் சு வெங்கடேசன் ஏதோ மதுரை எம்பி கேட்டதா ஒருத்தர் ஒரு நெறியாளர் சொன்னார். எனிவே சீமான் ஒரு தலைவராக இதை கேட்குறேன், புரட்சி தலைவர்னு சொல்லக்கூடிய புரட்சி தமிழர் சொல்லக்கூடிய எடப்பாடிக்கு இதை கேட்க இல்லையேன்னு எடப்பாடி அதில் வீக்கன் பண்ணுவார். இந்த தமிழ் இதில் எடப்பாடியை வீக்கன் பண்ணுவார். ஸ்டாலினுக்கு ஒரு சைடு போகும் போலரைசேஷனில், இன்னொரு சைடு அந்த அதில் எடப்பாடியும் வீக்கன் ஆவார். அருந்ததியர் ஓட்டுலையும் எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள் வராதார், வீக்கன் ஆவார். பறையர் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டுலையும் எடப்பாடி பழனிசாமி வீக்கன் ஆவார், சீமான் ஸ்ட்ரெங்தன் ஆவார். ஐயா ஆதவ் அர்ஜுன் ஐயா உங்களுக்கு இது தெரியுமா? ஆதவ் அர்ஜுன் ஐயா ஏசி ரூம்ல இருந்து அரசியல் பண்ணிடலாம், பணத்தை வச்சுட்டு அரசியல் பண்ணலாம் தான் நடக்குமா ஐயா? அவங்க இஷ்டம் போல நான் அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் பேசினா நடக்குமா ஐயா? சுனில் கனகூலு மர்ம மனிதராக இருந்து பிகைண்ட்ல இருந்து நடந்தா இது நடக்குமா ஐயா? களம் ஐயா களம், களத்தில் ஜான் ஆரோக்கியசாமி ஐயா களத்துக்கு வராத ராகு உங்க விஜய பலகீனப்படுத்திட்டீங்களா ஐயா ஜான் ஆரோக்கியசாமி ஐயா. ஆக ஜான் ஆரோக்கியசாமியோ சுனில் கனகூலுவோ ஆதவ் அர்ஜுனாவோ இந்த போலரைசேஷனை தடுத்துட முடியாது. தமிழுக்காக சீமான் தான் நிற்கிறாரு. புரட்சி தமிழர் சத்யராஜுக்கு டைட்டில் எடப்பாடி பழனிசாமி நிற்கல, த பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கேட்கணும்னு சீமான் தான் நிற்கிறாருன்னு அடிப்பார். ஸோ இந்த இஷ்யூஸ் வந்து ஸ்டாலினை பலப்படுத்தும், சீமானை வளர்ச்சி பாதையில் கொண்டு போகும். இதுதான் அங்கே நடக்கும். அதே மாதிரி என்டிஏ, இன்னைக்கு என்டிஏ வந்து இது தேர்தல் ஆணையம் வந்து சீமானுக்கு பல தொல்லைகள் கொடுக்கறதா சொல்கிறாங்க. இதை பிஜேபிக்கு ஆளு பிஜேபிக்கு ஆளு சீமான்னு சொல்லக்கூடிய ஊடகவியலாளர்கள் வந்து அறிகிறாங்களோ தெரியலையோ புரியலையோ எனக்கு தெரியல. ஆனால் சிம்பிள் மேட்டரில் சீமான் பெரிய இடர்பாடு இருக்குன்னு எனக்கு தெரியுது. சகோதரர் சீமான் டெய்லி ஆண்ட பேசிட்டு தான் இருக்கிறாரு, தெளிவாக அதை சொல்கிறாரு. இன்னும் அவருக்கு சிம்பிள் அலாட் பண்ணுறதுல அர்ச்சனா பட்நாயக்கு அவங்க தரப்புல இருந்து ஒரு கிளாரிட்டி இல்லை, தெளிவில்லை. நானே அவங்களுக்கு எங்கள் ரிஷி எங்கள் டேட்டா அனலிஸ்ட்டு பிரசாந்த் இவங்கெல்லாம் கொடுத்த டீட்டெயிலை வச்சு ஒரு லெட்டர் ஏன் பேரில் நியாயமாக பண்ணி பண்ணுங்க, எதுவும் நியாயம் நடக்கணும்னு ஒரு அரசியல் விமர்சகராக நியாயம் நியாயத்தை பண்ணி கொடுங்கிறத நான் சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு சில தரப்புக்கிட்ட சீமானுக்கு நியாயம் நடக்கணுங்கிற சொல்லியிருக்கேன். ஆனால் சீமானுக்கு வந்து அந்த சிம்பிள் மேட்டரில் பெரிய இடர்பாடுகளும் சிக்கல்களும் தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை அவரே பேசுவார். அப்போ அந்த இடத்துக்குள்ள அவர் என்ன வருவார்னா, என்டிஏ நிற்காதது அவங்க தவறு, அதுக்கு சீமான் பொறுப்பாக முடியாது. நீங்கள் களத்துக்குள்ளே நிற்காம தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் செய்து அவர் என்டிஏ கூட தான் அதை இக்வேட் பண்ணுவார். தேர்தல் ஆணையம் வந்து அவருக்கு இடர்பாடு கொடுக்கறது நியாயம் இல்லைன்னு அதையும் அவர் எடுத்து களத்துக்குள்ளே வருவார். சீமானுக்கு அரசியல் வியூகம் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலு பேர்ல இருந்து நான் மாறுபட்டு நிற்கங்கிறதான் அடித்து பேசுவார். அவருக்கு தம்பி விஜயை பற்றி இதில் ஒன்றும் பெருசாக பேச போகிறதில்ல. தம்பி பாப்புலர் ஆனவர் களத்துக்குள்ளே இல்லை. விஜயை பற்றி இன்னைக்கு ஜெயக்குமார் வந்து எட்டு சீட்டு அதிமுகவில் கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாரு. இவர் இவர் இன்னொரு செய்தி தொடர்பாளர் வந்து ரெண்டு கேண்டிடேட் மேலே அவங்கள்ட்ட எல்லாம் அவங்களுக்கு எப்படி சீட்டு கொடுக்குறதுங்கிற மாதிரி இன்னொருத்தர் சொல்லியிருக்கிறார். ஸோ விஜய் அன்ப்ரூவ்டுங்கிறத அண்ணாமலையும் சொல்லியிருக்கிறார். விஜய் இன்னைக்கு அன்ப்ரூவ்டு தான். விஜய் கையில் இன்னைக்கு ஒன்று ஓட்டும் கிடையாது. விக்கிரவாண்டியிலே வந்து விஜய் சில விஷயங்களை சொன்னார், அது எதுவுமே எடுபடலை. விக்கிரவாண்டியில் விஜய் செல்லாத நோட்டு வெத்து வெட்டுன்னு நிரூபணப்பட்டது. நான் பல முறையிலும் அதை பேசிட்டேன். ஸோ சீமான் வந்து களத்துக்குள்ளே வந்து ப்ரூவ் ஆகாத விஜயை இக்னோர் பண்ணிக்கிட்டு அதை சைட்லைன் பண்ணிக்கிட்டு திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலுல இருந்து மாறுபட்டு நாலு வரையும் எதிர்த்து நான் சுத்த வீரனா களத்துக்குள்ளே எப்படி ஹீரோவாக நிற்கிறேன், எந்தெந்த இஷ்யூலெல்லாம் நான் மேலே நிற்கிறேங்கிறத சீமான் ஹைலைட் பண்ணி இதை ஈரோடு கிழக்கு ப்ளஸ் இரநூற்றி முப்பத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் அதை ஹைலைட் பண்ணி கொண்டு போயிடுவார். இப்படி கொண்டு போய் தான் அவர் அவர் வந்து டிடிவியையும் கமல்ஹாசனையும் மிஞ்சி போனார். இப்படி கொண்டு வந்து அவர் இந்த இடத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியும் என்டிஏயும் பலவீனப்படுத்திடுவார். இது இது தவிர்க்கவே முடியாது. அவர் என்டிஏயும் பலவீனப்படுத்திடுவாருங்கிற அடிப்படையில் தான் அவருக்கு சிம்பல் விஷயத்தில் இடர்பாடுகள் செய்யப்படுதுங்கிற கருத்தை அவங்க சொல்கிறாங்க. அது என்ன இடர்பாடு என்னங்கிறத அவரே பேசுவார், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஸோ இதை தொடர்ந்து அந்த ஆங்கில ஊடகத்தில் செய் சொல்லியிருந்த இன்னொரு விஷயம் வந்து ஆன்டி திராவிடன் ஃபயர் பிராண்ட் பாலிடிக்ஸ் என்ற நிலைப்பாட்டை வந்து சீமான் அவர்கள் எடுத்திருந்தார். இது வந்து இந்த தேர்தல் காலத்தில் மிகவும் ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அமைந்துள்ளதுன்னு சொல்லிட்டு இடம்பெற்றுள்ளது. இது வந்து எந்த அளவுக்கு சீமான் கை கொடுக்கும்?
சீமான் ஆன்டி திராவிடம் மட்டுமே எடுக்க மாட்டார், ஆன்டி நேஷனலிசத்தையும் எடுப்பார், பாஜக காங்கிரஸையும் எதிர்ப்பார். ஏன்னா பாஜக காங்கிரஸின் தொங்கு சதைகளாக ஒட்டுண்ணிகளாக திமுக அண்ணா திமுக போயிட்டுன்னு சொல்லி தான் எட்டு சதவீதத்தை அவர் எடுத்தார். ஏன்னா அவர் ரெண்டு சதவீதம் போயிருன்னு சொன்னார் சுமன் ஸ்ரீராமன், நாலு சதவீதம் போயிருன்னு சொன்னார் குபேந்திரன், பாராளுமன்றத்தில் இஷ்யூ இல்லைன்னு சொன்னார். ஆனால் சீமான் எடுத்த இஷ்யூ திமுக அண்ணா திமுக அடிக்கிறதுக்கு பதிலாக காங்கிரஸையும் பாஜகவையும் அடித்து அந்த இடத்துக்குள்ள ஏறினார். ஸோ இப்பவும் காங்கிரஸையும் பாஜகவையும் அடிக்கத்தான் அவர் செய்வார். நாலு பேரையும் தான் எதிர்த்து களமாடுவார். குறிப்பாக திராவிடம் தமிழ் தேசியம்ங்கிறது ஊடக கருத்தியெல்லாம் ரொம்ப பெருசாக வந்துட்டு இருக்குது. இந்துத்துவாக்கு கொஞ்சம் ஆள் இருக்குது, இந்திய தேசியத்துக்கு யாருமே இல்லை. இந்திய தேசியம்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ்காரங்க மத சார்புங்க பேரில் மோடி எதிர்ப்பை மட்டும்தான் அவங்க கையாளுவாங்க. மோடிக்கு ஆள் தான் சீமான்னு சொல்லி மோடிக்கு ஆளு சீமான், மோடிக்கு ஆளு சீமான்னு ஆதாரம் இல்லாமல் பேசுவாங்க. சீமான் பாஜக, அதிமுக, காங்கிரஸ், திமுக எல்லாத்தையுமே தான் அடிப்பார். சொல்ல போனால் திராவிடத்தையும் இந்திய தேசியத்தையும் சேர்த்தே அடிப்பார். ரெண்டையும் தான். தாய்மண் இதழில் சகோதரர் விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் எழுதினது மாதிரி அந்த ரெண்டையுமே சேர்த்து தான் அவர் அடிப்பார். திராவிடத்தை மட்டுமே அடிப்பார்னு நினைக்காண்டாம். திராவிடத்தை அடிக்கிறதுனால இந்திய தேசியத்திட்ட சீமான் சமரசம் ஆயிட்டாருங்கிறதெல்லாம் இல்லை. சீமானுக்கு மெரிட்டே நாலு கட்சியும் தில்லா நின்று கூட்டணி பற்றி கவலைப்படாமல் மக்களை நம்பி மக்களுக்காக அடிக்கிறவன் தமிழுக்காக அடிக்கிறது சீமான் தாங்கிறதான். அந்த இதை சீமான் செய்வார் நான் கருதுறேன். வர நாட்களில் உங்களுக்கு அது தெரியும். இன்னைக்கு அவரை பாஜகவுக்கு ஆளு, பாஜகவுக்கு இதுன்னெலாம் சொல்லக்கூடியவங்கெல்லாம் இன்னைக்கு ஏமாறக்கூடிய நிலைமை நிலைமையில தான் சீமானுக்கு உண்மையான அரசியல் நிலைப்பாடு இருக்கும். கத்திரிக்காய் முத்தனா சந்தைக்கு வந்துடும், சூரியனை கண்ட பனித்துளி போல இவரெல்லாம் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டெல்லாம் சீமான் களத்தில் என்ன பேசுகிறாருங்கிறத பார்க்கும்போது தெள்ள தெளிவாக மக்களுக்கு தெரியும். உறுதியாக சொல்கிறேன், சுத்த வீரனா நாலு கட்சியையும் எதிர்த்து அடித்து தான் சீமான் நிற்பாருங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை.
சார், பெரிய பெரிய கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இந்த இடைத்தேர்தல் வந்து ஜனநாயக முறைப்படி நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்கிய தருவாயில் naam tamilar தான் வந்து உண்மையான எதிர்கட்சி அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டோடு வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து உள் வந்திருக்காங்க. இதுதான் நேஷனல் மீடியாக்கள் வெளிச்சம் வந்து சீமான் பக்கம் திரும்ப முக்கிய காரணமாக பாருங்க.
கண்டிப்பாக நியாயம் தானே. நீங்கள் வந்து அண்ணாமலை தமிழக பாஜகவை பவர்ஃபுல்லாக வச்சிருக்கிறாரு. அவர் இல்லைன்னா சீமான் பன்னெண்டு சதவீதம் போயிருப்பார். அண்ணாமலை இல்லைன்னா பதினெட்டு சதவீத ஓட்டு என்டிஏக்கு வந்திருக்காது. விக்கிரவாண்டி எலெக்ஷனில் பெரிய ஹீரோவாக நின்னார் அண்ணாமலை. எடப்பாடிக்கெல்லாம் ஓட்டு இருக்கா, எடப்பாடியெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி என்டிஏ கேண்டிடேட்டுக்கு இருபத்தொம்போது சதவீதத்தை கொண்டு வந்தார். டாக்டர் ஐயா அதில் கேண்டிடேட்டு அனௌன்ஸ் பண்ணக்கூடிய உரிமையே அண்ணாமலை கிட்ட தான் கொடுத்தாரு. அண்ணாமலை தான் அந்த கேண்டிடேட்டை உரி அனௌன்ஸ் பண்ணார். ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் காமராஜர் சொன்னதை ஒரு தேசிய குடும்பத்தில் வந்தவர் இன்னைக்கு கூட கையா காமராஜரை பற்றி அண்ணாமலை பேசியிருக்கார். காரணம் அது உணர்வுபூர்வமானது. அந்த அவர் கம்யூனிட்டியே எம்ஜிஆர் உயிரோடு இருந்தபோதே காமராஜருக்கு தான் அதிக வாக்குகளை கொடுத்தாங்க. முப்பத்தெட்டு சதவீத வாக்கு கடைசியாக முப்பத்தெட்டு நாற்பது சதவீத வாக்கு காமராஜ் ஆதரவாக மக்கள் இருந்தாங்க. கொங்கு மண்டலத்திலே வந்து கோயம்புத்தூரில் ஐநூறு சதவீத வாக்கில் காமராஜ் தோக்கும் போது, கேண்டிடேட் தோக்கும் போது பதினேழு சதவீத பதிமூணு சதவீத கம்யூனிஸ்ட் ஓட்டு இருந்தது. எம்ஜிஆருக்கு போட்டதெல்லாம் மலையாளிகள், அந்த முஸ்லீம் பிற மொழியாளர்கள் ஓட்டில் தான் எம்ஜிஆர் ஜெயித்தார். வெள்ளாள கவுண்டர்கள் வந்து பெருமளவில் காமராஜருக்கு தான் வாக்களித்தாங்க. காமராஜ் வந்து எழுபத்தஞ்சில் மரணம் வர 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 வெள்ளாள கவுண்டர் ஓட்டில் காமராஜ் தான் அதிக ஆதரவு இருந்தது. காமராஜ் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்ன இதுக்கு தமிழக மக்களில் முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவு இருந்தது. எழுபத்தி ஏழாம் ஆண்டு பாராவுக்கும் மூப்பனாருக்குமே முப்ப காமராஜுக்கு தொண்டர்கள் தளபதிகள் இவங்களுக்கே வந்து பாரா பதினாறு பதினாறு சதவீதம், மூப்பனார் பதினேழரை ப்ளஸ் கூட்டணி இருபது, முப்பத்தாறு முப்பத்தேழு சதவீத வாக்குகள் ரெண்டு பேருக்குமே இருந்தது. அந்த வாக்காளர்கள் தான் அன்னைக்கு திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல அந்த வாக்காளர்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க, பேரன் பேத்தி மகன், அந்த அந்த நேஷனல் மைண்டட் ஓட்டர்ஸ் தான் இருக்காங்க. அதை மையமாக வச்சு தான் அண்ணாமலை களத்துக்குள்ளே வர்றாரு. ஒரே குட்டையில ஊறிய மட்டைகள்னு ஐயா காமராஜ் சொன்னாருங்கிறதான் அவர் அடிக்கிறார். எனக்கு அவர் இவர் இல்லை, எனக்கு திமுக எதிரி தான், அண்ணா திமுக எதிரி தான் அண்ணாமலை அடிக்கிறார். இதுக்கு தான் கேடர்ஸ் இருக்காங்க, ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க. சுயநலவாதிகள் எப்படியாவது யாரையாவது பிடிச்சி எம்எல்ஏ ஆனால் போதும்னு நினைக்கக்கூடிய மூணு நாலு பேர், அவங்க பேரை பல முறை சொல்லிட்டேன், மீண்டும் பேரை சொல்லி அவங்களுக்கு பப்ளிசிட்டி கொடுக்க விரும்பலை, எல்லாருக்கும் தெரியும் யாரை சொல்ல வர்றேன்னு. அவங்க தான் வேற ரூட்டில் இருக்கிறாங்க. அப்போ அந்த கட்டத்துக்குள்ளே இந்த அதிமுக ஓடின அதிமுக பத்து புள்ளி அஞ்சுக்கு பதில் சொல்ல முடியாமல் எடப்பாடி பழனிசாமி ஓடிய சூழ்நிலையிலையும் அண்ணாமலை வந்து போல்டா நின்று விக்கிரவாண்டி களத்தில் ஹீரோவா நின்னார். இன்னும் சொல்ல போனால் தம்பி சீமான் கூட விக்கிரவாண்டி களத்தில் அண்ணாமலை அளவு ஹீரோவா நிற்கல. இதான் உண்மை. சீமான் ஹீரோவா நிற்கல. ஒரு சில தவறுகள் எல்லாம் சீமான் பண்ணார். கடை ஓட்டே இல்லாத ஒருத்தர் பேரெல்லாம் சீமான் வந்து மறைமுகமாக பேசினார். தவறான ஒரு வியூகமாக அது இருந்தது. கடைசியாக தான் சீமான் வந்து சீன மூங்கில் மாலை வளரும்னு சொல்லி தான் ஆறு சதவீத வாக்கையாவது அவர் காப்பாற்றிக்கிட்டார். கையில் வராத ஓட்டு, செல்வாக்கு இல்லாத ஒருத்தர் பேரெல்லாம் சீமான் சொன்னார். அது அந்த கட்டத்துக்குள்ளே விக்கிரவாண்டியில் ஹீரோவா நின்னது வந்து இவர் அண்ணாமலை தான். நான் உண்மையை சொல்கிறேன். அந்த அண்ணாமலை ஏன் ஈரோடு கிழக்கில் நிற்க முடியல? ஏன் விக்கிரவாண்டியிலும் அதே திமுக தான் ஆட்சியை பண்ணாங்க.
புரியுது.
அது இது தேர்தல் ஆட்சியில் இருந்து தேர்தல் நடத்தினாங்க.
ஆட்சியில் இருந்தாங்க.
அப்போ ஏன் விக்கிரவாண்டியில் நின்று இங்கே இருபத்தொம்போது சதவீதம் வாக்கெடுத்தீங்களே? எடப்பாடி தானே பத்து புள்ளி அஞ்சுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஓடிட்டாரு. ஸ்டாலின் வந்து தெளிவாக வந்து மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுத்து தான் கொடுக்கணும்னு இப்போ அருந்ததியரை கன்சால்டேட் பண்ண மாதிரி விக்கிரவாண்டிக்குள்ள நான் வன்னியர்களை கன்சால்டேட் பண்ணார் சீமா இவர் மு க ஸ்டாலின். கிணத்து தவளைகளாட்டு பல கருப்பையா, தமிழருவி மணியன், தென் இந்த இதில் சுந்தர்ராமன் நேர்மையான மனிதர், எனக்கு மேலே என் மேலே ரொம்ப அன்பு கொண்டவர், அது வேற விஷயம். கருத்தியலுக்குள்ளே தான் நான் வரேன். சுமன் ஸ்ரீராமன் இப்போ கொஞ்சம் பேர் கண கிணத்து தவளையாக இருந்துக்கிட்டு என்னன்னே தெரியாமல் ஏசி ரூமுக்குள்ளே இருந்து பேசிகிட்டு இருக்காங்க. கேட்டால் நான் ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசுகிறதா சொல்கிறேன். உண்மையை சொல்கிறேன் ஐயா, நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு வச்சு ஸ்டாலினுக்கு எதிராக இவர் டாக்டர் ஐயா களமாடுவாருன்னு எடப்பாடி ஓடிட்டார். ஸ்டாலின் அதை மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நான் வன்னியர்லாம் கன்சால்டேட் பண்ணிட்டார். இது விக்கிரவாண்டிக்கு மட்டுமா? இது என்டிஆர் வட தமிழகத்துக்கு, சி வி சண்முகத்துக்கு தெரியாதா? களத்துக்குள்ள வராத சி வி சண்முகத்துக்கு, சி வி சண்முகத்துக்கு மனச்சாட்சிக்கு தெரியும், கே பி முனுசாமிக்கு மனச்சாட்சி தெரியும். நான் இதை அடித்து நீர் பூத்த நெருப்பாக இருக்கிறத தீயை கொளுத்தி மக்கள் மத்தியில் அது பரவட்டுன்னு பரவ விடுறேன். அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு மெரிட் என்னன்னா நின்னாருங்க தான் சீமானுக்கு மெரிட்டு. கடைசியில் தான் சீமான் வந்து சீன மூங்கில் மாறி வளருவேன் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து கடைசிக்குள்ளே தான் போனார். ஆனால் அந்த களத்துக்குள்ள ஹீரோவா நின்னது அண்ணாமலை தான். அண்ணாமலை வந்து பெரிய ஹீரோவா நின்னார். இன்னைக்கு அண்ணாமலை ஈரோடு கிழக்கில் நிற்காதது பெரிய பலகீனம். இது நான் அண்ணாமலைக்கு பலகீனமாட்டு கூட நான் சொல்ல மாட்டேன். ஒரு என்டிஏ நேஷனல் பார்ட்டியில் இப்படி தான் இருக்க முடியும். அப்போ நான் கொஸ்டினாக கேட்குறேன், என்டிஏல உள்ள கட்சிகளுக்கு இந்த கொஸ்டின் முன் வைக்கிறேன். திமுக ஆட்சி காலத்தில் இடத்தில் நல்லா இருக்காதுன்னா நீங்கள் ஐம்பது பூத்தில் ஐயா டாக்டர் ஐயா லீட் பண்ணார விக்கிரவாண்டியில், எடப்பாடி பத்து புள்ளி அஞ்சை பற்றி பதில் சொல்ல முடியாமல் களத்தை விட்டு ஓடின பூத்தில் இவர் டாக்டர் ஐயா ஐம்பது பூத்தில் லீட் பண்ணார். அப்போ அந்த ஐம்பது பூத்தில் அரசியல் அதிகாரம் எதுவுமே செல்லுபடியாக இல்லையே. எல்லாமே தான் நான் ஓப்பனாக உடைச்சு சொல்கிறேன். சீமானுக்கு அதில் மெரிட்டு நின்னது தான் மெரிட்டு. கமலஹாசன் தினகரன் நிற்காம போய் பலகீனம் அடைஞ்ச சூழ்நிலை தான் ஒரு சதவீதத்தில் இருந்த சீமான் எட்டு சதவீதம் வந்தார். நின்னாயா போல்டாங்கிறதான் சீமானுக்கு மெரிட்டு. இது உண்மை. எந்த அரசியல் விமர்சகர் இதை மறுத்து சொல்ல முடியும்? நாக்கு மேலே பல்ல போட்டு ஒரு அரசியல் விமர்சகர் சீமான் போல்டா நின்னாப்புல அதுதான் மெரிட்டு, போல்டா நிற்காத தினகரனும் கமலஹாசனும் பலகீனம் அடைஞ்சான்னு ரவீந்திரன் துரைசாமி சொல்றத இல்லைன்னு எவராவது முகம் காட்டி மறுத்து சொல்லிட முடியுமா? முடியாதியா. ஆனால் அதான் உண்மை. அதைத்தான் நான் ஆணித்தரமாக சொல்றேன். அந்த இடத்துக்குள்ள ஹீரோவா நின்னது அண்ணாமலை தான். இப்போ அண்ணாமலை நிற்காதது என்டிஏக்கு பலகீனம்னு தான் நான் பார்க்குறேன். நாம இதை மறைச்சு பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அண்ணாமலை நிற்க தான் விரும்பியிருப்பார், இங்கே மற்றவங்க வந்து விட்டுருக்க மாட்டாங்க. அப்போ அது யாரோட பொறுப்பு? நம்ம விக்கிரவாண்டி ஹீரோவா நின்ன அண்ணாமலையை தானே இங்கே ஈரோடு கிழக்கில் நிற்காம போயிட்டாருங்கிறது மைனஸ்ன்னு சொல்கிறோம். அமித்ஷாவுக்கே தெரியுங்க ரவீந்திரன் துரைசாமி மைனஸ்ன்னு சொல்கிறது நியாயந்தான்னு, மோடிக்கே தெரியுங்க மைனஸ்ன்னு சொல்றது நியாயம் நியாயந்தான்னு. அப்போ ஒரு சில பிஜேபியில் நாடு மதம் உள்ள உள்ள கட்சியில் அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் சீமான் வளர்ச்சிக்கு தானே மறைமுகமாக உதவி இருக்காங்க. அப்போ தமிழக மக்கள் மத்தியில் இன்னைக்கு என்ன சொல்லுவான்?
இது ஆளுங்கட்சி அதிகாரம், அதனால இடைத்தேர்தலாம் சப்பவாதம், சொத்தவாதம், உப்பு சப்பு இல்லாத வாதம். சாதிச்சிருக்கீங்களா நீங்கள் விக்கிரவாண்டியில்? சாதிச்சு நீங்கள் வராது தானே மைனஸ் நம்ம சொல்கிறோம். அப்போ சீமான் மக்களை நம்பி மக்களுக்காக திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக எதிர்த்து எந்த தேர்தலாம் நிற்பார். அதுதான் சீமானுக்கு மெரிட்டு. ஸோ இன்னைக்கு சீமான் நிற்கிறாரு, அவருக்கு இமேஜ் வளருங்கிறதுனால இது ஆர்கே நகர் ஜெயலலிதா வலது கம்யூனிஸ்ட் மாதிரிலாம் பரிதாபங்கள் பேசிகிட்டு இருக்காங்க. உண்மை இல்லை பரிதாபங்களே. நின்னனால தான் தினகரனையும் கமலஹாசனையும் அடிச்சு ஏறி இருக்காரு சீமான். இப்போ நிற்கிறதுனால தான் எடப்பாடியும் பலகீனப்படுத்துவார், என்டிஏயும் பலகீனப்படுத்துவார் இருபத்தாறில். இது ஃபேக்டு. இதில் advantages Stalin also, advantages Stalin also. அதைத்தான் நான் சொல்கிறேன். இது தாங்க மாட்டேங்கிறாங்க. நான் உண்மையை சொல்கிறேன். நீங்கள் கண்டெஸ்ட் பண்ண முடியாத ஒரு செட்டப்பை வச்சுக்கிட்டு கண்டெஸ்ட் பண்ணாமல் பத்து புள்ளி அஞ்சுக்கும் டெபாசிட் இழந்து இழந்து போன ஒரு ஓடக்கூடிய ஒரு நபரை வச்சுக்கிட்டு சுனில் கனகூலுவும் ஆதவ் அர்ஜுனாவும் என்ன பண்ணிட முடியும்? சுனில் கனகூலும் ஆதவ் அர்ஜுனாவும் என்ன பண்ணிட முடியும்? பத்திரிகைகளுக்கு நியூஸ் பண்ணக்கூடிய சுனில் கனகூலும் ஆதவ் அர்ஜுனாவும் ஈரோடு கிழக்குப்பட்டி என்னையா நியூஸ் யூஸ் பண்ணுவீங்க? பொய்யை வச்செல்லாம் நிற்க முடியாதியா, உண்மைதாயா நிற்கும். உங்க எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் யாருக்காக ஒர்க் பண்ணீங்களோ அந்த எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியிலையும் கோட்டை விட்டுட்டாரு, இங்கே ஈரோடு கிழக்குலையும் கோட்டை விட்டுட்டார். ரெண்டு இடத்துலையும் தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தி ஒன்னுல இருந்து எட்டுக்கு போன சீமான் மாதிரி இங்கேயும் எட்டுல இருந்து பதினாறெல்லாம் இருபத்தாறுல எடப்பாடி போல்டுனஸ் இல்லாதவர், பத்து புள்ளி அஞ்சு கட்டு பயந்தவர், டெபாசிட் இழப்பண்ணி பயந்தவர் சீமான் தாயா லீடர்னு கிளீனாக அதிமுக ஓட்டில் ஒரு பகுதியும் என்டிஏ நிற்காதனால என்டிஏ ஒரு ஓட்டில் ஒரு பகுதியும் சீமானுக்கு போகும். இதை நியாயமானவங்க நாணயமானமான பத்திரிகைகள் எழுதுறாங்க. ரவீந்திர துரைசாமி அடிச்சு ஆணித்தரமாக சொல்றான். இதுதான் உண்மை.
ஓகே சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் செய்ய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Arasial Garudan தான் இணைந்திருங்கள். arasial garudan மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.